இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. இந்த பதிவு ஒரு நல்லவர்கள் கையில் வந்து சென்றடையக்கூடிய வகையில் இறைவனோட அனுகிரகம் இருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவானது வரக்கூடிய காலங்களில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, வாழ்க்கையில் இனி எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ராசி அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு பலம் வாய்ந்தவராக இருக்காருங்க. இதுதாங்க உங்களுக்கு அம்சம்னு சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கு. இது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா ராசிநாதன் நமக்கு சரியாக இருந்தால் மட்டுமே பல மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாகவே ராசிநாதன் சரியா இருக்கணும், சூரியன் சரியா இருக்கணும், குரு சரியா இருக்கணும். எந்த ராசியாக இருந்தாலுமே உங்கள் ராசிநாதனும் சூரியனும் குரு பகவானும் சரியாக இருந்தால் நீங்கள் அதிர்ஷ்டசாலி. அதே போல் இப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு இப்போ பல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. இப்போ பார்த்தீங்கன்னா பண வரவு நீங்கள் எப்படியோ ஒரு விதத்தில் எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த இடத்திற்கு போனாலும் உங்களுக்கு பணம் நல்லபடியாக உங்கள் கைக்கு வரக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குதுங்க. ஏன்னா அதிர்ஷ்டமான காலம் வரும்பொழுது தான் நமக்கு சில பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய காலமாக இருக்கும். இது நாள் வரையில் இருந்து வந்த கடன் தொல்லை, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு நிறைய அதிகப்படியான செலவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுதுங்க. உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கூட நீங்கிடும். பணம் விரையம் ஆகாது. பொருளாதாரம் வரவு இருந்துக்கிட்டு இருக்க மாதிரியான அமைப்பு இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனால் மனசுக்கு ஒரு இதமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய காலம்தான் இது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான சில செலவுகள் பண்ணுவது, உங்கள் தேவைக்கேற்ப சில செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது நாள் வரைக்கும் செய்ய முடியாமல் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்தவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வேணுன்றதை நான் வாங்கிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். உங்களுக்கு உரியதை வாங்கி வீட்டில் கொஞ்சம் அலங்கார பொருள் பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது, வீட்டை அழகுபடுத்துவது, உங்களுக்கு தேவையானதை செய்து அழகுபடுத்திக்குவது, அதை மாதிரியான அமைப்பு வரும்பொழுது உங்களுக்கு இந்த மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் அந்த மாதிரியான எண்ணங்கள் இருந்திருக்கலாம், செயல்படுத்த முடியாமல் போயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தோற்றமெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உங்கள் ராசிநாதனால் கிடைக்குதுங்க. அடுத்து புதன் பகவான் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்காருங்க. புதன் பகவானும் உங்களுக்கு சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தொழில் ரீதியான பேச்சுவார்த்தைகள்லாம் இது நாள் வரைக்கும் நடத்திட்டு இருக்கீங்க, ஆனால் செய்ய முடியாமல் இருக்கீங்க, பேச்சுவார்த்தையிலே இருக்குன்னாலும் அது முடிவுக்கு வந்துடும். பேச்சுவார்த்தை உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுருந்தவர்களாக இருந்தால் இந்த தொழிலெலாம் பண்ணணும், இதெல்லாம் செய்யணும்னு முடிவு இருக்கும். அதை எதை செய்ய முடியாமல் இருந்தவங்க கூட இப்போ நீங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
அதெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். வணிக ரீதியான பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இது நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தாங்க. அதே போல் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கிடும். சாதகமான சூழ்நிலை ஏற்படுது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியனும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சிம்ம ராசியில் இருப்பதனால் தைரியம் ஏற்படும். முதல்ல தைரியமும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும். நாம் என்ன பண்ணணுங்கிறது ஒரு தெளிவான விளக்கம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எந்த தொழில் செய்தால் எதில் மாற்றம் கிடைக்கும், இப்போ இருக்கக்கூடிய தொழிலை நம்ம எப்படி அதை வந்து சரியாக அமைச்சிக்கணும், எதை மாதிரி நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்பட ஏற்பட நிறைய மாற்றம் ஏற்படுங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சிறப்பு வாய்ந்தவர்களாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அதே போல் அரசு சம்பந்தப்பட்ட பணிகள் ஏதாவது நிறைவடையாமல் இருக்கிறது, அரசாங்கம் மூலமாக நமக்கு ஏதாவது கிடைக்க வேண்டிய ஆதாயம்லாம் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். தொழிலெலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலகட்டத்தையும் சூரிய பகவான் கொடுக்குறார். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலைகள் கிடைப்பதற்கான மாற்றம் இருக்குது. முயற்சி முழுசாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு உரிய பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குது. ஏற்கனவே நான் அரசாங்க பணியில் தாங்க இருக்கிறேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்களுக்குரிய மாற்றம் ஏற்படுங்க. தொழில் மாற்றமாக இருக்கலாம், அப்படி இல்லையா வேறு வேறு ஊருக்கு செல்வது அல்லது சம்பள உயர்வு, அதை போல மாற்றங்கள் உங்களுக்கு சூரிய பகவானால் கிடைக்குதுங்க. அப்போ அரசாங்க ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் அது எந்த விதத்தில் இருந்தாலும் உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நல்ல மாற்றமாக இருக்குதுங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப பொறுமையாக செயல்பட்டு எல்லா இடத்துலையும் வெற்றி அடையணும்னு நினைப்பீங்க. அந்த பொறுமை உங்களுக்கு இப்போ ஜெயிக்கக்கூடிய பலனாக மாறுது. எத்தனையோ இடங்கள்ல வந்து எவ்வளோ பிரச்சனை வந்தப்போ கூட உங்களோட பொறுமையும் நிதானமும் பலம் மிக்கவர்களாக இருந்துச்சு இல்லைங்களா? அந்த பலம் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. அந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கு வந்து சூரிய பகவான் கொடுக்குறாரு. நல்ல அமைப்பு தாங்க, தப்பு கிடையாதுங்க. அதே போல் குலதெய்வத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பு பலனை கொடுக்குங்க. இப்போ இன்னும் நான் மேலும் நல்ல முயற்சி பண்ணணும், நான் வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உடனடியாக குலதெய்வ வழிபாடை செய்யுங்கள். அதே போல் மூதாதையர்கள் அவங்களுக்கு வந்து என்ன வந்து நீங்கள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யணுங்க. இந்த அமாவாசை திதி கொடுக்கறது அதெல்லாம் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ நேரம் நல்லா இருக்கும் பொழுது அவங்களுடைய சப்போர்ட், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தால் இன்னும் உங்களுக்கு எளிமையாக நிறைய நன்மைகள் ஏற்படும். அதன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறும். அதே போல் எதிர்க்க வரக்கூடிய காலங்களில் உங்களோட வளர்ச்சி பெரிய மாற்றத்திற்காக இருக்குங்க. செவ்வாயும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. செவ்வாய் பகவானும் உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார்.
தொழிலில் தொடங்கலான்னு இது நாள் வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது தொடங்க முடியாமல் இருந்திருக்கலாம். சில நேரங்களில் அது சிக்கல் ஏற்பட்டிருக்கலாம். அந்த திட்டங்கள் எல்லாம் பாதியிலே ஸ்டாப் ஆகிருக்கும். இப்போ எந்த திட்டமாக இருந்தாலும் முழுமையாக நடைபெற செவ்வாய் பகவான் உங்களுக்கு உறுதியாக இருக்காருங்க. உங்களுடைய திட்டமிடங்கள் எல்லாமே வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியான மாற்றம் இருக்குதுங்க. அதே போல் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, சரியான அமைப்பு வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ உங்களுக்கு சரிய உரிய பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம்ங்க. அதே போல் இரத்த பந்த உறவுகளால் கடந்த காலங்களில் இருந்து வந்த மனக்கசப்பு, மன கஷ்டங்கள் எல்லாம் தீரும். ஓரளவுக்கு ஒற்றுமையாக போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுவும் தந்தை வழி உறவுகளால் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்கிடுங்க. அவங்க இப்போ உங்ககிட்ட சாதாரணமாக பழகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் அதை எப்படி கையாளுவீங்களோ அதை மாதிரி கையாண்டுக்கோங்க. ஓரளவுக்கு உங்களுடன் இணக்கமாக இருப்பதற்கான சூழ்நிலை இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குதுங்க. பணம் பணத்தால் எந்தெந்த விஷயம் பணத்தால் உங்களுக்கு நன்மை ஏற்படும்னு நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். அதன்படி செயல்பட்டால் எல்லா விதத்திலும் மாறுதல் ஏற்படுதுங்க. ஒன்று உங்கள் வீட்டில் இருக்கலாம், இல்லை நீங்கள் நிறைய சுப நிகழ்ச்சிக்கு செல்லக்கூடிய மாற்றங்களாக இருக்கலாம். அங்கே போனால் ஒரு விசேஷத்துக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக தாங்க இருக்குது. அதே போல் குரு பகவான் தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறாரு. லாபகரமான ஒரு சூழ்நிலை இருக்குது. கடன்கள் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. ஏன்னா கடன் தொல்லை இருக்கிறதுனால தான் சிலர் எப்பயுமே நம்ம சந்தோஷமாக இல்லைன்ற மாதிரி இருப்பீங்க. என்னதான் உங்களுக்கு நிறைவான வாழ்க்கை கிடைத்தாலும் கடன் இருக்கும் பொழுது அந்த நிறைவு நமக்கு திருப்திகரத்தை அளிக்காது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா கடன்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும். இருக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் நிறைவாக நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலை எதிர்காலத்தில் இருக்குது. எல்லா மாற்றமும் நல்ல மாற்றமாகவே துலாம் ராசிக்கு இருக்குதுங்க. ஏன்னா தொழிலெலாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனாலே, லாபமாக இருக்கிறதுனால பல சங்கடங்கள் எளிமையாக தீர்ந்துருச்சுங்க. தொழில் சரியாக இல்லைன்னா மட்டும்தாங்க எல்லா இடத்துலையும் பிரச்சனை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. என்ன மனசை மட்டும் போட்டு குழப்பிக்காமல் இருக்கணும். சந்திர பகவான் கொஞ்சம் உங்களுக்கு மன சங்கடத்தை ஏற்படுத்துகிறாருங்க. ஏதோ ஒரு திடீர்னு பார்த்தா ஒன்றும் பிரச்சனையே இருக்காது, ஆனால் மனசுக்குள்ளே ஒரு பாரம், கஷ்டம் அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா சந்திரன் சரியில்லைன்னா அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்கும். அதே போல் சின்ன பிரச்சனைனாலும் அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்துடும். அதனால் முடிந்த வரையிலும் உங்களுக்கு சந்திர பகவான் சரியில்லாத பொழுது கொஞ்சம் நீங்கள் மனசை நீங்கள் தான் அமைதிப்படுத்திக்கணும். அதே போல் சந்திராஷ்டமம் வரும் கிழமைகளிலும் தேதிகளிலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. நீங்கள் சாதாரணமாக பேசுகிற விஷயங்கள் கூட பிரச்சனையாக சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால் சில விஷயங்களை கொஞ்சம் அமைதியாக போயிடுங்க. அன்றைய தினம் விட்டு கொடுத்து போங்க. இறைவன் மீது நம்பிக்கை வைத்து போங்க. அந்த காலம் உங்களுக்கு கனிவான காலமாக மாற்றிடுங்க.
தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே போல் அரசு வழியில் தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் நடக்கக்கூடிய எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். அதே போல் கொடுத்த இடத்துல பணத்தை வந்து வராமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பணம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. எங்கெல்லாம் கொடுத்துட்டீங்களோ வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டவங்க கூட இப்போ எளிமையாக தொழில் தொடங்குவதற்கு உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துடும். உங்களுக்கு உரிய பணம், உங்களுக்கு நிதி வந்து எல்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பில் தாங்க இருக்குது. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது இது வந்து சாதகமான பலனாக தாங்க இருக்குது. நீங்கள் எந்த விதத்திலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் கடந்த காலங்கள் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். சிலர் வந்து பொருளாதார ரீதியாக பிரச்சனைகளை அனுபவித்தவங்களா இருப்பீங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, பொருளாதார பிரச்சனை பெரும்பாலான துலாம் ராசிக்கு வராது. ஏன்னா அவங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் அவங்கள அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தான் வச்சிருப்பார். ஆனால் அதை தாண்டி வேறு சில சிக்கல்கள் இருக்கும். இந்த குழந்தை இல்லாமல் இருக்கிறது, திருமணம் இல்லாமல் நடக்க முடியாமல், ஒழுங்கான வேலை கிடைக்காம சில சித்திரவதைகளை அனுபவித்த உங்களுக்கு இப்போ எல்லாமே மாறுதலாக இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும் பொழுது விநாயகர் வழிபாடு சிறப்புங்க. குழந்தை பாக்கியம் உடனடியாக உண்டாகும். தொடர்ந்து நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் விநாயகர் வழிபாடை செய்யுங்க. கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். பண பிரச்சனை எல்லாம் தீர்றதுக்கு நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றலாம். எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றம் தாங்க. மகாலட்சுமி வழிபாடு இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால திரும்பி திரும்பி எல்லா விஷயங்களையும் நீங்கள் வந்து போட்டு மனசை போட்டு சங்கடப்படுத்திக்காதீங்க. ஏன்னா சந்திரன் தான் கொஞ்சம் அப்படி இருக்கும் பொழுது மன சங்கடங்கள் ஏற்பட தான் செய்யும். கொஞ்சம் நியாயமாக நீங்கள் வந்து உங்கள் மனசை நியாயப்படுத்திக்கோங்க. நம்ம எல்லாம் சரியாக தான் இருக்கோம், நமக்கு எல்லாம் சரியாக தான் நடக்குதுங்கிற எண்ணம் ஏற்பட்டால் ஒழிய உங்களுக்கு சந்திரனால் பிரச்சனை இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். மனபாரம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே போல் கேதுவும் ராகுவும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்குறாங்க. கேது பகவானும் ராகு பகவானும் புதிய மாற்றங்களுக்கு உங்களுக்கு வழிவகை ஏற்படுத்துகிறாங்க. மனசுக்குள்ளே இருந்து வந்த சிக்கல்லாம் தீர்த்துருவார். ராகு வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குறார். மனசை எப்பயும் ரிலாக்ஸாக வச்சிருக்க வைக்கிறார். எப்பயுமே வந்து ஒரு பதட்டம், ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்தீங்க துலாம் ராசியை பொறுத்தவரையிலும். அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு மறந்துடுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் மாறிடும். ஏன்னா இது துலாம் ராசிக்கு இப்போ நிறைய பெரும்பாலான குழந்தைகளுக்கு இது நடந்திருக்குங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இப்போ இருந்து அது மாறுதல் வருது. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் சாதாரணமாக படித்தாலும் சரி, நல்லா வந்து கவனத்தோடு படித்தாலும் சரி, கவனக்குறைவாகவே இருந்த மாதிரி இருந்த உங்களுக்கு படிப்பின் மீது ஆர்வம் ஏற்படும். நீங்கள் நல்லா படிப்பீங்க. இந்த சூழ்நிலை வந்து படிப்பு உங்களுக்கு சிறப்பானதாக மாறும். அதே போல் எது தேவை எது தேவை இல்லைங்கிறது உங்களுக்கு ஏற்படும் மனசளவில். ஏன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சு படிக்கணும், எல்லாம் செய்யணுன்ற மாதிரி ஒரு ஆர்வத்தில் இருந்த உங்களுக்கு சரியாக பலன் கிடைக்காத பொழுது எது நமக்கு தேவையோ அது மட்டும் போதுங்கிற இடத்துக்கு நீங்கள் வரக்கூடிய அமைப்பு இப்போ ஏற்படுதுங்க.
அடுத்ததாக பார்க்கும் பொழுது வெளிநாட்டுக்கு வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குதுங்க. சூரியனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, கேது பகவானும் சப்போர்ட் பண்ணுறாரு. கேது பகவான் உங்களுக்கு வெளியூர் பயணம், வெளிநாடு பயணங்களுக்கெல்லாம் உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்குறார். இதெல்லாம் நல்ல அமைப்பு தாங்க, தப்பு கிடையாது. அதே போல் கேது பகவான் என்ன பண்ணுறாருன்னா பகைமையை உங்களிடமிருந்து விலக்கி வைக்கிறார். யாரெல்லாம் எதிரியாக செயல்பட்டார்களோ, உங்கள் தொழிலை முடக்க நினைச்சாங்களோ அவங்களெல்லாம் இப்போ வந்து உங்ககிட்டயே சேர்க்க மாட்டார். ஏதோ ஒரு காரணத்தால் அவங்க வந்து உங்களை விட்டு பிரிஞ்சிருவாங்க. வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும், நன்மைகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனத்தில் வச்சுக்கணுங்க. பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே கொடுத்த இடத்துல முயற்சி பண்ணுங்க, கேட்டுக்கிட்டே இருந்தால் தான் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொடுத்த இடத்துல கேட்டு வாங்குறதுக்கான சரியான முடிவுகளை தேர்ந்தெடுங்க. எப்படியெல்லாம் வாங்கலாம், ஏன்னா கொடுத்தாச்சு, அதை வாங்கி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்குன்றதுனால மெதுவாக கேட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லாமே மாறுதல் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையாக தாங்க இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இரவில் உங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கும். சந்திரன் சரியில்லாதனால இரவு தூக்கங்கள் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சந்திரன் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கும் பொழுது நைட்டில் தூங்கலான்னு படுப்பீங்க, தூக்கம் கூட வரா மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு முழிப்பு வந்துட்டு அன்றைய இரவு முழுக்க தூக்கம் வராது. என்ன காரணம்னு புரியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம நிம்மதியாக தூங்கும். நீங்கள் உங்கள் மனசுக்கு ஆறுதல் சொன்னாலே போதும், மாற்றங்கள் ஏற்பட்டுடும். ஏன்னா மனமாற்றம் சரியாக இருந்தாதாங்க எந்த விதத்திலையும் நம்ம ஜெயிக்க முடியும், போராட முடியும். அதே போல் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். இதனால் வரையில் இருந்து வந்த கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சின்ன சின்ன மன உளைச்சல் கூட மாறக்கூடிய பாக்கியம் இருக்குது. மாறிடுவாங்க. விட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை எல்லா இடத்துலையும் அமையுதுங்க. அப்போ நாம் சரியாக நடந்துக்கணும். நேரமானது உங்களுக்கு கண்ணும் கருத்தும் கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்குது. நல்லா இருக்குது, நல்ல பலன்களை கொடுக்குது. அதற்கு தகுந்தாற் போல் நீங்களும் கண்ணும் கருத்தோடு இருந்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்க. ஏன்னா பிரபஞ்சமானதும் இருக்கட்டும், பஞ்சபூதங்களாக இருக்கட்டும், நவகிரகங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நமக்கு பலன் எப்படி கிடைக்குன்னு பார்த்தா நம்ம செய்யக்கூடிய வேலைகளை முறையாக செய்தால் பலன் நல்ல பலனாக கிடைக்கும். எது ஒன்றுமே அது மூவ் ஆகணும், பலன் கிடைக்கணும்னா நாம் சரியான முயற்சி பண்ணணும். சரியான வழிவகையை ஏற்படுத்திக்கிட்டால் எல்லாமே நற்பலனாக தாங்க இருக்குது. இதனால் இறைவன் உங்களுக்கு எப்பொழுதும் பக்கபலமாக இருந்து மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. மன தைரியத்தை ஏற்படுத்திக்கிட்டு வரக்கூடிய காலங்களை சிறப்பான வழிவகையை ஏற்படுத்திக்கோங்க.